சீனு, எங்க உன் பொண்டாட்டி மாமியார் ஆளையே காணுமே?
தெரியலம்மா, 4 மணிக்கு போச்சுங்க, எங்க போச்சுன்னே தெரியல.
ஏய், அவளுக்கு ரெண்டு பேரும் ரொம்ப மோசமானவளுக்குடா. அவளுக்கு நம்பே நம்பாதடா.
அது நீ சொல்லியா தெரியணும்.
தெரிஞ்சா சரி, தங்கச்சி விட்டு போலாங்கிறம்பா. எதனா காசு கொடுக்குறேனே தரியா, போயிட்டு வரேன்.
இன்னும் சம்பளமே வாங்கலம்மா, அதுக்குள்ள காசு காசு நான் நாமா பண்ணுவேன்?
ஆமாடா, உன் தங்கச்சிக்கு செலவுனா உனக்கு காசு இல்லாத போயிடும். உன் மாமியாருக்கும் உன் பொண்டாட்டிக்கு செலவு பண்ணிட்டே தான் இருப்பா காலம் பூரா நீ.
எதுங்களும் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டுதுங்களே.
அம்மா, மாப்பிள்ளை வெளியே உக்காந்துக்கிறா அப்படியா? என்ன தெரிஞ்சிட்டு இருக்குமா?
தெரிஞ்சா தெரியட்டும் வாமா. அது என்ன உங்க அம்மா கறி வந்துக்குது போலக்குது, எட்டி எட்டி பார்த்துருக்குது.
வந்துட்டாளுங்களா? இன்னும் தலையில தூக்கின்னு வர மாதிரி இருக்குதே.
மாப்பிள்ளை சாப்பிட்டியா? என்ன பண்ணின்னு இருக்கிறீங்க?
சரி, நீங்க எங்க போயிட்டு வரீங்க?
கேட்டா அதை சொல்ல போதுங்க, சம்பாரிச்சு கொடுத்தா செலவு பண்ண போதுங்க.
அத்தை இப்படிலாம் பேசாதீங்க, உங்களுக்கும் சேர்த்தா மிச்சர் வாழ்ந்துக்கிறோம்.
அப்படியா? இது குண்டா எடுத்து வரேன்.
மாப்பிள்ளை நீ துன்றியா மிச்சரு?
மிச்சர் இருக்குது இருக்கட்டும், சாப்பாடு செஞ்சீங்களா?
மாப்பிள்ளை பசியாடு இருக்கிற அப்படி இருக்கிறியா? போய் வீட்டுல தண்ணி எடுத்து குடி மாப்பிள்ளை.
தண்ணி குடிச்சா பசி தீந்துருமா? தண்ணி குடிச்சு குடிச்சு ஒரு கேனே காலி ஆகி போச்சு.
ஏய் போடியா, இன்னொரு கேன் தண்ணி எடுத்து வந்து குடுறியா.
சரிம்மா,
ஏய் என்ன பண்றீப்பா?
தண்ணி எத்தனை வரேன்.
சோறுடி.
சோறா?
மாப்பிள்ளை இன்னைக்கு சோறெல்லாம் இல்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாப்பிள்ளை.
ஆமா, சோறு கேக்குறியே, உங்க அம்மா கறி வீட்டுல தான் நினைச்சு செய்ய சொல்ல வேண்டியதானே?
ஏண்டி என் பேச்சுக்கு வர? உனக்கு வச்சு வச்சு கொடுத்தது நான் ஆள்காரியா? மாமியார் ஆத்தாலும் பொண்ணு போய் போய் சுத்தின்னு வருவீங்க, நான் கேட்க வைக்கிட்டா?
துண்டுறதுக்கு விட வாயான்னு பழங்க குண்டான தூக்கின்னு வரல, செஞ்சா என்ன குறைஞ்சிட போற?
பாத்தியாடா, தோலை மிச்சம் கொடுக்குறது என்ன பேச்சு பேசுற பார்த்தா முன்னாடி.
மோ இருமா. ஏ கஜா, நீ உங்க அம்மா பண்ண சுத்தமா சரியில்லை.
மாப்பிள்ளை இது ரொம்ப டேஸ்டா இருக்குது மாப்பிள்ளை, நான் செஞ்சது இல்ல.
சம்மந்தமே இல்லாம பேசுறீ பாரு உங்க அம்மா.
அதெல்லாம் கரெக்டா தான் பேசுறாங்க. இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குது. சோறு உங்க அம்மாவை செய்ய சொல்லு.
வாடி, நான் உனக்கு தான் வேலை காய்ச்சா உனக்கு நானு.
ஏன் ஒரு நாள் செஞ்சா குறைஞ்சிட போற? உன் பொண்ணு வீட்டுல போய் செய்யல நீ.
ஏமா ஒரு நாள் செஞ்சிடமா, ஏமா பிரச்சனை?
நீ பொண்டாட்டி தாசன்டா, நான் என் பொண்ணு கொடுக்குற போறேன் போடா.
சம்மந்தி மிச்சர் வேணா.
ஐயோ மறந்துட்டேன், குடுமா கொஞ்சம்.
பாத்தியாயா உங்க ஆத்தாக்காரி ரோசத்தை? இப்பதான் ரோசமா உள்ள போச்சே, மிச்சர் உடனே குண்டான தூக்கின்னு வருது பாரு.
சின்ன பாத்திரம், இதுல கொடுக்கறதுக்கு என்ன ஆயிட போறீங்க?
சம்மந்தி அம்மா இப்ப மிச்சர் பிரிச்சா கேட்டு போடா, நாளைக்கா பிரிச்சுக்கலாம்.
கொழுப்பு பத்தியா கொழுப்பு, போங்கடி. உங்க மிச்சம் வேணாம் ஒண்ணு வேணாம்.
சம்மந்தி வா சம்மந்தி, சும்மா சொன்னா.
சும்மா சொன்னியா? என்னவோ நான் பேசிட்டேன், நீ கொடுக்க மாட்டேன்னு. ஆ குடுமா.
சம்மந்தி கோச்சிக்கினியா? சும்மா சொன்னேன்.
என்ன சும்மா சொன்ன?
ஒண்ணும் இல்ல சம்மந்தி, மிச்சர் நாளைக்கே சாப்பிடலாம்.
பாத்தியாடா, பாத்தியா எத்தனை அசிங்கம் பண்றாங்க பாரு மாமியா.
ஏமா போனா போட்டா அது கொஞ்சம் குத்துருமா.
சம்மந்தி மிச்சர் வேணுமா?
அதானே கேட்டுக்கிறேன், கொஞ்சம் குடுமா.
சம்மந்தி மிச்சர் சாப்பிட்டா வயசானவங்களை அடிச்சுக்கோ, நாளைக்கு சாப்பிடு சம்மந்தி.
மிச்சர் குடுக்குறே இல்லையாப்பா?
ஏய் இன்னாடி குடுக்க சொல்றீங்க உங்க அம்மாவை?
அம்மாக்குன்னா சப்போர்ட்டுக்கு வரத பாரு. மாவு கொஞ்சம் mixture குத்துருமா.
சம்மந்தி, மிச்சரா வேணாம்.
அதானே இவ்வளவு நேரம் கேட்டுக்கிற, கொஞ்சம் குடுமா.
ஏம்மா, இது கெட்டு போயிட்டு இருக்குதும்மா, சாப்பிட்டா ஒத்துக்காத.
டேய், இந்த வீட்ல நான் இருக்க மாட்டேன்டா, போடா, நான் இருக்க மாட்டேன்டா.
மோ மோ ஆமாங்க.
என்னம்மா ஓடிச்சிங்க?
சம்மந்தி, போவாத, இந்த மிச்சரெல்லாம் நீயே எடுத்துக்குங்க.
அப்படியே சொல்லிட்டேன்.
என்ன மிச்சரா வேணாம்?
என்ன போ போ போ.
போ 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 போ.